மசீரா வந்து ரீச் ஆயாச்சுங்க. மசீரா எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். இதுவும் மஸ்கட் மாதிரி தான் இருக்குது.
அப்புறம் வேற என்ன மஸ்கட் தான் அப்படின்னா இதுவும்
பார்க்லாம் இருக்குது. இந்த ஹோட்டலில் தான் ரூம் புக் பண்ணியிருக்கோம். ரெண்டு எழுத்தை காணும். இது ஒரு வெயிட்டிங் ஹால் மாதிரி இருக்குது. இது ஒரு லாங் காரிடார். நல்லா நீட்டாக க்ளீனாக இருக்குங்க. இது வந்து ஸ்டுடியோ டைப் ரூமுங்க. டபுள் காட், ஒரு சோஃபா செட், வார்ட்ரோப் இருக்குது. அந்த சைடு சீ வியூ, அந்த ஜன்னலில் மிரர், டேபிள், சேர் இருக்குது, ஃப்ரிட்ஜ் இருக்குது, டிவி இருக்குது. தென் ரெஸ்ட் ரூம் நல்லா க்ளீனாகவே இருக்குது. ஓகே, இது வந்து ரெஸ்டாரண்ட்டோட பேக் சைடுங்க. அந்தாண்ட இருக்கிறது கடல், ஜில்லுன்னு காத்தடிச்சிக்கிட்டு இருக்கு. பேக்கரின்னு போட்டிருந்துச்சுங்களா. சரி, இங்கே கேக்கு கிடைக்குமா அப்படின்னு விசாரிச்சுட்டு இருக்கிறாங்க. சரி, நமக்கு தெரியல இங்கே எப்படி கேக்கெலாம் என்ன எங்கே இருக்குது ஷாப்புன்னு. பார்ப்போம், விசாரித்து பார்ப்போம்.
அதில் பார்த்து பார்த்து
பர்த்டே கேக்கே கிடைக்காதாங்க இந்த ஊரில். சாரி, மசிராவில் பர்த்டே கேக்கே கிடைக்காதுன்னு சொல்கிறான் இந்த ஆள்.
அதான் நம்ம தங்கி நினைக்கிறேன்.
இங்கே இருக்கிற பசார் ஸ்ட்ரீட்லாம் பாருங்களேன் எப்படி இருக்குன்னு. ஆனால் நிறையா எல்லாமே ஷாப்பிங் சென்டர்னு போட்டிருக்கிறாங்க.
இதான் இந்த ஊருக்கு ஷாப்பிங் சென்டர். ஷாப்பிங் சென்டர்னா பேக்கரி அண்டு sweets.
மஷீராவுடைய Bakery and sweets close பண்ணியிருக்காங்க. இப்போ கேட்டு பாருங்கள். கிரில் ஹவுஸ் இருக்குது. இங்கே இருக்க டவுன் எப்படி இருக்குது பாருங்களேன். பேங்க் மஸ்கட் இருக்குது. நிறைய வந்து இந்த சொர்மா கடையெல்லாம் இருக்குது. ஷாப்பிங் சென்டர் இருக்குது. நிறைய ஷாப்பிங் சென்டர், பீஸா ஹட் அந்த மாதிரிலாம் இருக்குது. ஒரே ஒரு பெரிய ஷாப்பிங் சென்டர் இருக்குது. பர்கா ஷாப்பிங் சென்டர் அப்போ அது அதானே இது. ஆ, இங்கே லுலு இல்லையா அண்ணா?
அது இப்படி இப்படி தான் போனோம் நம்ம. எப்படி உனக்குலாம் கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லை.
ஆ, லுலு இல்லையா? ஆச்சரியமாக இருக்குது. லுலு இல்லாத இடமா இது?
இவ்வளோ தான் பஸ்ஸாக இருக்குது, புரியுதா?
ஐயையோ, ரொம்ப குட்டி பஜாராக இருக்குது.
उधर इधर हमको बर्थडे केक चाहिए.
இல்லை, மசிரா ஐலாண்டில் கேக்கு கடை இல்லைங்கிறது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது.
மசிராவோட மார்க்கெட்.
ஓ, இந்த அதில்
இது ஒரு ரெஸ்டாரண்ட் இருக்குது. இதோ இருக்குது ரெஸ்டாரண்ட்டு, ஹுன்னூர் ரெஸ்டாரண்ட்டு. நிறைய ரெஸ்டாரண்ட் உருவாகிருக்குப்பா. ஓகே,
இருக்கியா?
மசிரா அந்த இது
செராபிஸ் ஹோட்டல்.
மசிராவோட பசார் இவ்வளோதாங்க. ஓகேங்களா? மசிராவோட பசார் மசிராவில் இருக்க ரொம்ப கம்மியாக இருக்குது. மஷிரா இஸ்தான்புல் ரெஸ்டாரண்ட். வாங்க என்ன இருக்குன்னு பார்க்கலாம்.
ம்
இது வந்து கிரில்லு, நம்ம அந்த கிரில் பிளேட்டரு.
ஓகே.
இந்த பிளேட்டட் சோர்மா இன்னும் வரலன்னு நினைக்கிறேன், வரும் போல இருக்குது. எப்படி இருக்குது டேஸ்ட்டு? இது பிளேட்டட் சோர்மா, நைஸ், சூப்பர். இது ஒன்று உம்மா பெருசு கொடுத்துருக்குறாங்க. பட்டர் நானா, தந்தூரி ரொட்டி. சூப்பராக இருந்ததுங்க சாப்பாடு, செம்மையாக இருந்தது. நாளைக்கு நான் இங்கே தான் வந்து சாப்பிடுவேன். இவ்வளோதாங்க இந்த மசிரா ஐலாண்டில் இருக்கிற மார்க்கெட்டே இவ்வளோதாங்க. கடத்தெருவெலாம் பாருங்களேன், இவ்வளோதான், ரொம்ப கம்மியாக இருக்குதுங்க.
ஜீப் எடுக்க
ஏய், நகை கடை கூட இருக்குப்பா. இந்த ஊரில் நகை கடை கூட இருக்குது. இதுப்பா இந்த கடையெல்லாம் வந்து காலியாகவே இருக்குது.
என்ன செய்யலாம்?
இது ஷாப்பிங். என்ன இது? Burger restaurant. Friends, thanks for your wishes.
Yes.
Hi friends,
Mummy, 12 o'clock ஆயிடுச்சு. Many more, many more happy returns of the day. 12 o'clock.
thank you, thank you Sakthi.
12 o'clock ஆயிடுச்சு mummy.
As per IST.
Many more happy returns of the day.
It's okay, no problem, no problem.
Many more happy returns of the day. God bless you.
Mummy, நியூட்டெல்லாவா?
Thank you, thank you.
Nutella.
ம்.
பசங்களுக்கு தெரியும்.
என்னது?
ஆன் பண்ணிட்டு பாரு. ஆ, okay.
Ah okay.
ம்.
என்னடா, எங்க இருக்க? நடந்துட்டே.
ஆ ஆ வாசல் ரூம்ல எடுத்துடலாம்.
Hi friends, welcome to our channel. இன்றைக்கி என்னுடைய பர்த்டேங்க. ஸோ பர்த்டே செலிப்ரேட் பண்ணுறதுக்காக நான் வந்து மசிரா ஐலாண்டுக்கு வந்திருந்தோம். ஓகேங்களா? மசிரா ஐலாண்டுக்கு வந்திருந்தோம். ஆனால் வந்து பாருங்கள், ஒரு கேக்கு கூட இல்லைங்க மசிரா ஐலாண்டில். பர்த்டே கேக்கே இல்லையாம். எங்களுக்கே ரொம்ப சர்ப்ரைசிங்காக இருந்தது. That's why நாங்கள் அப்படியே ஒரு அங்கே ஷாப்பிங் சென்டரில் போயிட்டு அப்படியே இந்த கேக்கு 500 பைசா கேக் ஒன்று வாங்கிட்டு வந்து, குட்டி நியூட்ரலாக இருக்கு பாருங்க, அதை வச்சு அப்படியே ஹாப்பி பர்த்டேன்னு மேலே ரைட் பண்ணிகிட்ருக்கேன். Okay, something is better than nothing, no, that's why. ஓகேங்களா? எங்கள் பசங்க ரெண்டு பேரும் வந்து ஆன்லைனில் விஷ் பண்ண இருக்காங்க. சி, தெரியுதா உங்களுக்கு? My daughter, my son.
Hi, this is Vati.
Ah, hi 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 hi.
Hi.
Thank you dear. எப்படி நான் வந்து கேக்கை டெக்கரேஷன் பண்ணுற பாருங்க.
ம்
ஹாப்பி பர்த்டே தெரியுதா சக்தி?
ம்.
அனிதா. எவ்வளோ கஷ்டப்பட்டு நானே என் கேர நேம் எழுதுறேன், தெரியுதா?
என்ன பண்ற?
அவங்களுக்கு தெரியாது.
I'm not able to see what?
You don't know? Look here.
You're decorating the cake. Show me the cake. Cake cut it. Turn it upside. இந்த பக்கம். Move it, move it towards left. Tilt, tilt, tilt. Tilt பண்ணுமா? இந்த பக்கம் tilt பண்ணு phone. It's upside down. Tilt பண்ணு இந்த பக்கம்.
Okay.
HBD.
Photo photo தெரியும்
Ah, HBD Anitha.
நியூட்ரலாக வச்சு நான் டெக்கரேஷன் பண்ணிகிட்ருக்கேன்.
சரி, Nutella.
ஆ, எப்படி?
Nutella to just.
தெரியல.
Nutella வேணா மெஹந்தி மாதிரி யூஸ் பண்றியா?
ஆமாம் ஆமாம், வேற என்ன பண்ணுறது?
இதெல்லாம் நீ ஃபர்ஸ்ட் 12 o'clock முன்னாடியில பண்ணிடணும்.
நோ, கட்டியாச்சு.
It's okay, just now வந்தோம்.
12 o'clock பிஃபோர்ல பண்ணிருக்கணும். அப்பதான் கேண்டில் ஈஸியா.
இங்கே இன்னும் 12 o'clock ஆகல. இங்கே இன்னும் 12 o'clock ஆகல.
Ah, correct, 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 correct.
Okay, நம்ம எந்த பிளேஸில் இருக்கோமோ அங்கே தான் இதுதானே.
Ah, ठीक है, ठीक है, understood, understood.
ம்.
No problem.
Hi friends, today என்னுடைய பர்த்டே. ஸோ செலிப்ரேட் பண்ண மசிரா ஐலாண்டுக்கு வந்திருக்கோம். ஓகேங்களா? பாருங்க கேக்கு. இன்னைக்கு இந்த வருஷம் சிம்பிளான ஒரு கேக் தான். ஓகேங்களா? ஓகே
இதை அமுக்கிட்டு இதை ரோல் பண்ணி அமுக்கணும்.
சார், நீங்கள் ஏற்றுங்க சார், நீங்கள் ஏற்றுங்க.
இவர்
ஓகே,
எப்படி
ம், தெரியுதாடா சக்தி? ம், ஓகேங்களா? தெரியுதா? தெரியுதா சக்தி?
தெரியுது, தெரியுது.
ஓகே ஓகே, நாங்கள் உட்காந்தாதான் தெரியும் போல. பிடிச்சிங்க சார், நீங்கள் உட்காந்தாதான் தெரியுது.
என்னாச்சு?
2 டேஸ் கழிச்சு
it's okay.
நம்ம வீட்டில் ஐஸ்கிரீம் பாஸ்கின் ராபின் ஐஸ்கிரீம் வாங்கி வெட்டுவோம். ஓகேவா? ஆ, இப்போதைக்கு இதை ஸ்டாண்ட் பையாக வச்சுக்கோ.
It's okay. இதுதான் பர்த்டே கேக்கு, என்னுடைய 36வது பர்த்டே கேக்.
சரி, ஓகே ஓகே.
சரி, ஓகே.
என்னோடய பர்த்டே கேக் அவ்வளோதான்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் கேக் கட் பண்ண போறேன், வாங்க. தெரியுதாவா?
கேக்கு ஃபுல்லாக தெரியல, கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஒன்று கீழே இருக்கணும் அதை.
இப்போ தெரியுதா?
ஆ, இப்போ தெரியுது, இப்போ தெரியுது. ஆ.
ஓகே, இங்கே கம்ஃபர்டபுளாக இல்லை.
ம்
ஸோ நான் உட்காந்துட்டே கேக் வெட்டுறேன். பசங்கள்கிட்ட காட்டுனீங்களா?
ம்
வெட்டுறீங்களா? என்ன?
ம்.
இது இங்கே இதாக இருக்குது,
ஓ, வைக்கிறீங்களா?
இல்லை இல்லை, அந்த பேப்பரு, இந்த பிளாஸ்டிக் பேப்பர் இருக்குல்ல,
பிளாஸ்டிக் பேப்பரு இதுவாக இருக்குது, பவுல் மாதிரி இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு அதை கட் பண்ணுறேன். ஆ, நான் ஓகே.
தெரியுதா பசங்களா? தெரியுதா உங்களுக்கு?
ஓகேவா?
ஓகே. ம்
ஆ, ஓகேவா? ஓகே செல்லம். Surya Vicky,
ம் ம் ம். Okay, happy birthday to you.
ம். Happy birthday to you, happy birthday to you, happy birthday to you.
Happy birthday to you. Happy birthday to you, mummy. Happy birthday to you. May God bless you. May God bless you. Happy birthday to mummy.
Hey dear mom, happy birthday to you.
Happy birthday to you. How old are you, mummy?
thank you.
How old are you, mommy?
35.
35. Last year 34, this year 35. ரொம்ப கேட்டீங்கன்னா அப்புறம் 33 சொல்லுவேன்.
Happy birthday to you, happy birthday to you, happy birthday to you, my dear wife.
Okay, thank you, thank you.
May God all bless you. May God all bless you. Happy birthday to you, my dear wife. Happy birthday to you.
இந்தாங்க
சாப்பிடுங்க எல்லாரும்.
விக்கி, சூர்யா. ஓகேவா? ஆ, ஓகே.
கடைசியில் நான் தான் சாப்பிட்டேன். ம்
இந்த கேக்கு யார் சாப்பிட்டா?
ம். சரியா, இந்த கேக்கை யார் சாப்பிட்டா நன்றியா? ம்
It's okay, cake is the cake.
ம்.
புடிக்கிட்டீங்களா?
ம், நைஸ், நல்லா இருக்கு. இந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கும் வாங்க கேக் சாப்பிடலாம். ரொம்ப ஜாலியாக இருந்தது இந்த birthday.
Go back to work.
ம், nice.
Super, super, super.
சரி, anyway, okay, days again we will meet, okay? Again will meet and will cut the
Cake பாரு.
Dad, one doubt.
ah.